ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 999 ஏஞ்சல் நம்பர் நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்குறீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டே இருக்கீங்க, அது முடியாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த டைம் பீரியடில் அதுக்குண்டான கம்ப்ளீஷன் வந்து ஏற்படும். அதை பண்ணி முடிச்சிருவீங்க, கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, அந்த ஒர்க் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருவீங்க. அதே மாதிரி சிலர் ரொம்ப வந்து பிரச்சனைகளுக்குள்ளேயே இருந்துட்டு இருந்த மாதிரி இருக்குன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகி வெளியே வருவீங்க. அது மாதிரி ஒரு புதுசாக உங்களோட லைஃப்பில் மாற்றத்தை கொடுக்கும், இருக்கிற விஷயத்துலேருந்து ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்கும். ஸோ இதுதான் ஏஞ்சல் நம்பர் 999ஓட மீனிங். கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜூன் 18ஆம் தேதி நம்மளோட ரெய்கி லெவல் 1 செஷன் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் உங்களோட லைஃப்பில் மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸ் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு குட்டி பேபி ஸ்டெப் எடுத்து லெவல் 1 மட்டும் ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் தானாக உங்களோட லைஃப்பில் பார்ப்பீங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் சேஞ்சஸ் பார்ப்பீங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற இடத்துலையுமே மாற்றங்கள் வந்து பாசிட்டிவாக பார்ப்பீங்க. ஸோ அப்போ தெரியும் உங்களுக்கு நான் ஏன் இவ்வளோ வந்து இதை சொல்கிறேன் அப்படின்றது. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. லைவ் கிளாஸஸாக நம்மளோடது ஜூமில் வந்து இருக்கும். ஓகே, இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜாக இருக்கும். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இப்போ என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் சேமித்து வச்ச ஒவ்வொரு காசுமே, உங்களோட உழைப்பில் வந்து நீங்கள் சம்பாதிச்ச ஒவ்வொரு காசுமே உங்களோட கையில் ரொம்ப சூப்பராக தங்கும். அதனால வந்து உங்களோட லைஃப்பில் பெனிஃபிட்ஸ் எடுப்பீங்க. ஒரு லாங் டைம்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயத்துக்கு நீங்கள் காசு வேணும்னு சேர்த்தி வச்சது அது அப்படியே கிடைக்கும். நீங்கள் வந்து யாருக்காவது வந்து காசு கொடுத்துருந்தீங்க அவங்களோட முக்கியமான நேரங்கள்ல அப்படின்னா அந்த காசு உங்களோட முக்கியமான நேரத்துக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உழைச்சி சம்பாதிச்ச ஒவ்வொரு மணியும் வந்து வேஸ்ட்டே ஆகாது. கொஞ்ச நாள் வேணா ஆகலாம் உங்களோட கைக்கு வர்றதுக்கு, ஆனால் எதுவுமே வந்து மிஸ் ஆகாது. நீங்கள் நினச்ச பிளான் பண்ணபடி கரெக்டாக கைக்கு வர்றதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல உங்களோட எனர்ஜி வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வந்து ஒரு ராஜா மாதிரி நான் இருப்பேன் அப்படின்னு வந்து நீங்க நினைங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களால இருக்க முடியும். சில பிரச்சனைகள் நடுவுல நடுவுல வர்றதுக்கெல்லாம் நீங்க லோ ஆயிக்க வேண்டாம். மெயினா வந்து பண ரீதியான விஷயங்கள்ல, ஏன்னா உங்களோட லைஃப்ல உங்களுக்கு தேவையான பணம்ன்றது வந்து இருக்கும். அந்த கேஷ் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர எப்பவுமே இல்லாமலே போயிடும் அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களோட லைஃப்ல வந்து நீங்க எப்படி வேணாலும் பிறந்திருக்கலாம். ஆனா வந்து அதாவது ரொம்ப ரிச்சா பிறந்திருக்கலாம், இல்லை லோவா பிறந்திருந்திருக்கலாம், புவரா பிறந்திருக்கலாம். ஆனா உங்களோட லைஃப்ல இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நீங்க உங்களுக்கு தேவையான பண தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய எல்லா எனர்ஜியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து சில சோம்பேறித்தனம் நடுவுல வந்து போகும். அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா அடிச்சு ஒடுக்கிட்டு உங்களோட ஃபோக்கஸை வந்து பாருங்க. உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து சில நேரங்கள் வந்து உங்களோட மைண்டுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் டாக்டர்கிட்ட போகிற மாதிரி, அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி. ஆனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும் அந்த ட்ரீட்மெண்ட்டு. உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக சில ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அப்படியே வந்து இந்த வாரத்துல எல்லாம் ஒரு பிரைட்டா ஒரு ஒளி விளக்கு அப்படியே நடுவில் ஒரு இருட்டுக்குள்ள இருந்து ஒரு வெளிச்சம் வந்து ஒரு கேண்டில் அந்த இடத்துல இருட்டு ரூம்ல ஏத்தி வச்சா அந்த ரூம் ஃபுல்லா பளிச்சுன்னு இருக்குல்ல. ஸோ அப்போ ஒரு நிம்மதி கிடைக்கும்ல, இங்க வெளிச்சம் வந்துருச்சுன்னு. அந்த மாதிரி உங்களோட ஹெல்த்தில் லாங் டைமாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்யூஷன் இந்த வாரம் வரப்போகுது. மேபி அதுக்குண்டான கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கலாம், கரெக்டான டாக்டர் அமையலாம், உங்களோட உடம்பு அதுக்கு வந்து தெளிவாக ஒத்துழைக்கலாம். ஸோ அதெல்லாம் இந்த வாரம் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட வீடு, உங்களோட வாகனம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லபடியாக சேஃபாக இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதாவது நீங்கள் உங்களோட வீட்டுக்கு மேலே லோன் வாங்கணும், வீட்டை இதை வித்தரலாமா, லேண்டை வித்தரலாமா அப்படின்ற மாதிரி தாட்ஸ் இருந்துச்சுன்னா அது பெருசாக உங்களை விட்டு போகாது, உங்கள் கூட தான் இருக்கும். சில பணம் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், வந்துடும். பட் இது எதுவும் வந்து விற்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அது விற்கிறதுக்கு உண்டான பிளானிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுறது ஃபேவரபுளாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் பெட்டராக தான் உங்களுக்கு நல்ல மணி ஏற்படுத்தி தான் உங்களோட வீடெல்லாம் கொடுக்கும். ரொம்ப லக்கியாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி வைஸ் வந்து இந்த டைம் பீரியடில் உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. நீங்கள் வந்து இவ்வளோ சில கஷ்டங்களில் இருக்கீங்க, அதனால உங்களோட மனசை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சு நடக்கக்கூடியவங்க பக்கத்தில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த இவங்க புரிஞ்சு நடந்துக்கிறனால உங்களால் வந்து இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக உங்களோட லைஃப்பை மூவ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு நீங்களே புரியறதுக்கு உண்டான டைம் பீரியடாகவுமே இது இருக்கும். நம்ம வந்து இப்படியெல்லாம் இருந்து இப்படி ஆயிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பெரிய என்ன சொல்றது, ஒரு பெரிய இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்கீங்க. அது ஒரு உங்களோட சொசைட்டியில் உங்களோட நேமாக இருக்கலாம், இல்லை உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸாக இருக்கலாம், உங்களோட ஹெல்த் வைஸாக இருக்கலாம். நல்ல ஒரு சேஞ்சஸை உங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணி காமிச்சிருக்கீங்க. அதெல்லாம் பெருமைப்படக்கூடிய டைம் உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் இருக்குது. உங்களை சுற்றி புரிஞ்சு நடந்துக்குவாங்க. உங்களை வந்து தேவையில்லாமல் மனசு கஷ்டப்படுத்த மாட்டாங்க உங்களை சுற்றி இருக்கவங்க. அதுவே ரொம்ப பிளெஸ்டான விஷயம். இத்தனை சும்மா ரொம்ப அடிக்கடி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்கெல்லாம் கூட சரி இவங்களை வந்து ஆல்ரெடி வந்து இவங்க சில நேரத்தில் வந்து டவுனாக இருக்காங்க, அதனால இவங்களை ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால பண ரீதியான விஷயத்துக்கு நீங்கள் கவலையப்பட வேண்டாம். வர்றதெல்லாம் தானாக கரெக்டாக ஆன் டைமுக்கு உங்களோட கையில் வந்து சேர்ந்துரும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து பணத்தை வந்து இருக்கிற பணத்தை சேஃபாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத செலவுகள் வரும், பட் ரொம்ப யோசிச்சு பிளான் பண்ணி செலவு பண்ணணும். நீங்கள் வந்து இந்த டைம் பீரியடில் யாருக்காவது பணம் கொடுக்குறீங்கன்னா கிஃப்டாக கொடுக்கறதுனா கொடுங்க. இந்த பணத்தை கொடுத்துட்டு இந்த வாரத்தில் திருப்பி கொடுப்பாங்க, அடுத்த மாதத்தில் திருப்பி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நடக்காது, லேட்டாக கொடுப்பாங்க. அதுக்கு உங்களோட மனசு ஓகே, இவங்க எப்போ கொடுத்தாலும் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு உங்களுக்கு மைண்ட் இருந்ததுன்னா தாராளமாக கொடுங்க. ஆன் டைம்க்கு வாங்கணுன்ற மைண்ட் செட்டில் கொடுத்தீங்கன்னா அதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வந்து தூக்கம் இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி ஆகி தூங்குவீங்க. அதனால அதுக்கு வந்து நீங்களே ஒரு சின்ன சின்ன மெடிடேஷன் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிட்டு, ரொம்ப பெரிய மெடிடேஷன்னா ரொம்ப ப்ராப்பராக கூட நான் சொல்லலை, நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட பெட்டில் உட்காந்த இடத்துல கண்ணை மூடிட்டு ஃபோனெல்லாம் நகர்த்தி வச்சுட்டு ஒரு 10 டைம் வந்து உங்களோட மூச்சு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் மட்டும் பண்ணிட்டு, அந்த ப்ரீத் இன் பண்ணுறீங்கல்ல, நான் நல்லா தூங்கணும் இந்த டைம், இன்னைக்கு வந்து காலையில் வரைக்கும் ஒரு நிம்மதியான எனக்கு தூக்கம் இருக்கணும், எந்த ஒரு தூக்கத்தில் தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த ப்ரீத் இன் பண்ணுறப்போ நினச்சிட்டு ப்ரீத் அவுட் பண்ணுங்க. இது ஒரு 10 டைம் மட்டும் பண்ணுங்க. இது ரொம்ப ஈஸி. நீங்கள் படுத்து தூக்கம் வராமல் கஷ்டப்படுறதுக்கு இதை ஒரு 5 நிமிஷம் பண்ணிட்டு படுத்தீங்கன்னா ரொம்ப தெளிவான தூக்கம் இருக்கும். ஸோ இது பண்ணிட்டு நீங்கள் தூங்குங்க, நிம்மதியான தூக்கம் இருக்கும். ஏன்னா வந்து வேற உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள்னால எல்லாம் எந்த தூக்கம் டிஸ்டர்பன்சஸும் ஆகாது. உங்களோட மைண்ட் ரீதியான பிரச்சனைகள்ல தான் தூக்கம் டிஸ்டர்பன்சஸ் ஆகுது. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் திங்கிங் இருக்கும் உங்களுக்கு. நிறைய போட்டு எல்லாத்தையும் போட்டு நீங்க இந்த உலகத்தையே கட்டி காப்பாத்துறது நீங்க தான்ற மாதிரி உங்களோட மைண்ட்ல இது அது அது இதுன்ட்டு நிறைய ஓடும். ஸோ அதெல்லாம் சைலண்ட்டாக காம் பண்ணிட்டு எல்லாமே நீங்கள் பண்ணுவீங்க, கண்டிப்பாக பண்ண முடியும் உங்களால். அந்த எனர்ஜி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அது வரக்கூடிய காலிலெல்லாம் வந்து வேற லெவலில் இருக்குது. அது இன்னும் உங்களுக்கு சொல்கிறேன், அதெல்லாம் ரிவீல் பண்ணுறேன். அதனால வந்து உங்களால் எல்லாம் பண்ண முடியும். அந்த ஓவர் பேர்டன் எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் தெளிவாக தூங்கி எழுந்திரிச்சனால்தான் அடுத்த நாள் எழுந்திரிச்சு ஒழுங்காக வேலையை பார்ப்பீங்க. அந்த வேலைகளை வந்து எந்த குழப்பம் இல்லாமல் செய்வீங்க. ஸோ உங்களுக்கு தூக்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 7 to 8 hours அது நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கிறீங்களான்னு பாருங்கள். அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மீதி வேலைகள்லாம் தானாக நடக்குது.
இந்த வாரம் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும். எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தானாக தனியாகவே பண்ணக்கூடிய எனர்ஜி இருக்குது. யாரோட சப்போர்ட்டுமே இல்லாமல் பண்ணக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ஒரு வேலையை ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்க, இதை வந்து சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதில் ரொம்ப எஃபர்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னா அது நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் எந்த தவறுகளுமே இல்லாமல் தெளிவாக பண்ணக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லாயிருக்கு உங்ககிட்ட. அதனால இதெல்லாம் பண்ணணும்னா நல்லா தூங்கி எந்திரிச்சுக்கணும். ஸோ அது மட்டும் பேக்ரவுண்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மீட்டெல்லாம் ஜாலியாக இருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் மீட் பண்ணுறீங்கனாலும் கூட உங்களுக்கு ரொம்ப மைண்டு வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் மீட்டிங் பிளான் பண்ணுவீங்க. அது மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்ச நேரம் ஃபோன் காலில் பேசுறது உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும். அது நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வாரம்லாம் வந்து மீட்டிங் இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்ட்டு வந்து ட்ரிப் பிளான்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. அது பண்ணையிலேயே உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் உருவாகும். அது போகிறீங்களா என்னன்னு கன்ஃபார்மாக தெரில, பட் அந்த பிளான் பண்ணுவீங்க. அந்த பிளான்லாம் வந்து உங்களுக்கு மனசுக்கு வந்து அப்படியே வாவ், நம்ம இங்கெல்லாம் போய் இதெல்லாம் பண்ணுவோன்னு அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்குவீங்க. அந்த சந்தோஷம் உங்களோட வேலையில இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட எனர்ஜி உங்களோட வீட்டில் எல்லாத்துக்குமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட வீட்டில் இப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, என்னோட லைஃப் பர்பஸ் என்னன்னே எனக்கு தெரியல, நான் வந்து எதுக்கு இருக்கேன், நான் வெறும் சமையல் தான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்லாம் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த தாட்டை விட்டுருங்க. ஏன்னா வந்து நீங்கள் இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. நீங்கள் ஒரு பெரிய பேக் போனாக இருக்கீங்க அவங்களுக்கு. உங்களோட ஒருத்தர் தான் உங்களுக்கு அது கிரெடிட்ஸ் மைட் பி இந்த டைமில் கிடைக்காம இருக்கலாம், பட் கூடிய சீக்கிரத்தில் சூப்பராக உங்களுக்கு அதோட கிரெடிட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே வேணாம். நீங்கள் செய்யறதே வந்து நல்லது தான். அதாவது பகவத்கீதையில கூட சொல்லுவாங்க, இப்ப நீங்க வந்து ஒரு வேலை செய்யறீங்கன்னா அது நல்லதை எதிர்பார்த்து செய்யணும்னு செஞ்சாதான் நமக்கு கர்ம வினைகள் சூப்பரா அமையும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்க செய்யற வேலையிலேயே நல்லதா செஞ்சிட்டு இருக்கீங்க, அதுலயே உங்களுக்கு நல்ல கர்மாஸ் வந்து கிரியேட் ஆகுது. அதை தான் நீங்க இந்த டைம்ல பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட வேலையில பேஷனேட்டா இருக்கீங்க, அதுவே போதும். எல்லாம் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள்லாம் தானா உங்களை தேடி வரும். நீங்க தேடி போகணும்னு அவசியமே இல்லை. ஸோ அந்த மாதிரி எனர்ஜியில நீங்க எப்ப இருக்கீங்க. உங்களுக்கு வந்து சூப்பரா உங்களுக்கு வந்திருக்க கார்டே வந்து அதிர்ஷ்டத்துக்கு உண்டான கார்டு. உங்களோட லைஃப்ல அதிர்ஷ்டம்னா என்னன்றதை நீங்க வந்து பார்த்தே தீருவீங்க.
அது ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, பல தடவை உங்களோட லைஃப்ல அதிர்ஷ்டத்தை வந்து சென்ஸ் பண்ணுவீங்க. இந்த இது நான் எதிர்பார்க்கல, எனக்கு இது கிடைச்சது அப்படின்னு உங்களோட நீங்க வந்து சில இடத்துல சின்ன எஃபர்ட் தான் போட்டிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு கிடைச்ச விஷயம் பெருசா நடந்திருக்கும். அது நீங்க வந்து யார்கிட்டையும் பெருசா சொல்ல மாட்டீங்க, நீங்க எஃபர்ட் போட்ட மாதிரியே தான் காமிப்பீங்க. ஆனா உங்களுக்கு தெரியும் இதை விட சூப்பரா நீங்க எஃபர்ட் போடலாம், ஆனா இவ்வளோ லைட்டா போட்டதுக்கே நமக்கு நல்ல இதுக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சே அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. ஸோ உங்களோட லைஃப்ல வந்து அதிர்ஷ்டம் வந்து, அதிர்ஷ்டம்னா என்ன? Blessings, crown chakra சூப்பராக இருக்குது. அப்போ வந்து உங்களோட வேண்டுதல், பரிகாரங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணுங்க. பரிகாரம் உங்களுக்கு எதையுமே வந்து மாற்றக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க நல்லா ஜாலியாக உட்காந்துட்டே அடுத்தவங்க கிட்ட வேலை வாங்குவீங்க. உங்களோட மைண்டு சூப்பராக ஷார்ப்பாக ஒர்க் ஆகும். அதனால வந்து நல்ல பிளானிங்லாம் வந்து சூப்பராக உங்களுக்கு நடக்கும். நீங்கள் வந்து உட்கார்ந்த இடத்துலேருந்து சம்பாதிக்கக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ஃபீல்டு ஒர்க்குக்கெல்லாம் வந்து பெருசாக போக மாட்டீங்க. பிளானிங் ஒர்க்கில் தான் வந்து உங்களோட ஃபினான்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக ஆக்க முடியும். ஸோ ஐடியா சூப்பராக இருக்குது, அதை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்குவீங்க.
அதே மாதிரி உங்களோட லைஃப்ல எல்லாமே ஒவ்வொரு விஷயமா அப்படியே இந்த டைம்ல அமைஞ்சு வர்றதை உங்களால நல்லா சென்ஸ் பண்ண முடியும். யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிளெஸிங்ஸ் இருக்கு. அதாவது உங்களோட லைஃப்ல வந்து உங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் கரெக்டாகிற மாதிரி உங்களோட ஃபேமிலியில எல்லாம் கூடி வர்றதை வந்து உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா சால்வ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த வாரம்லாம் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இன்ஃபினிட்டி சிம்பிள் நீங்கள் பாருங்கள், இல்லை ஃபோட்டோ வால்பேப்பரில் வச்சுக்கோங்க, இல்லை உங்களோட கையில் வந்து சும்மா நீங்களாம் ட்ரா பண்ணுங்க. இந்த வாரத்துக்கு ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். சிலர் வந்து உங்களுக்கு பார்ஷியாலிட்டி பார்த்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒர்க் பண்ணுற இடத்துல இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உங்களுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறத விட உங்களுக்கு ஒரு பங்கு கம்மியாக கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அதெல்லாம் வந்து கம்மியாக கொடுக்குறாங்க, பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்கன்னு நீங்கள் வந்து நினச்சிக்கணும்னு அவசியமே இல்லை. உங்களோட லைஃப்ல அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை விட மீறி பெட்டர் க்ரோத்தை உங்களால் காமிச்சிக்கக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி நீங்களே இருக்கீங்க. நீங்கள் வந்து யார்ட்டையும் போய் எதிர்பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களோட லைஃப்ல படிப்படியான குரோத் வந்து பெட்டரா நடந்துட்டு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப இருந்து 8 இயர்ஸ் பிஃபோர்ல இருந்து இப்ப வரைக்கும் உங்களோட லைஃப்ல ஒரு படிப்படியான நல்ல நிலைமைக்கு தான் வந்து உங்களோட லைஃப் வந்து கூட்டிட்டு வந்திருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் thank you சொல்லிட்டு போங்க. நீங்களே வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கீங்க. அதனால யார்ட்டையுமே எந்த எதிர்பார்ப்புமே நீங்க வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. உங்களுக்கு வந்து சில புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா வந்து அதெல்லாம் அந்த கமிட்மெண்ட்ஸை புதுசா நீங்க எடுத்துக்க வாய்ப்பு இல்லை. நீங்க வந்து வேண்டான்னு சொல்லுவீங்க, இவ்வளோ பேர்டன்ஸை எடுத்துக்க முடியாது, இத்தனை கமிட்மெண்ட்ஸை வந்து என்னால் பார்க்க முடியாதுன்னு சில வாய்ப்புகளை நீங்க வந்து வேண்டான்னு சொல்றதுக்கான சான்சஸ் இருக்கு. நீங்க வேண்டான்னு சொன்னீங்கன்னாலும் அந்த வாய்ப்பை வேற யாருக்காவது பயன்படக்கூடிய மாதிரி ஏற்படுத்தியும் கொடுத்துருவீங்க. அடுத்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து லேண்டு வாங்குறதுக்கான, வீடு வாங்குறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னா வரக்கூடிய டைம்ல நல்லா இருக்கு. அதுக்குண்டான ப்ராப்பரான சேவிங்ஸை நீங்க இப்ப இருந்தே பண்ணிட்டீங்க, உங்களோட பணத்தை எல்லாம் வந்து கரெக்டா வீட்டுக்கு பிளான் பண்ணி எல்லாம் பண்றீங்க அப்படின்னா சூப்பரா இப்ப இருந்து இன்னும் 4 வருஷம் டைம் பீரியட்ல உங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து ரொம்ப நீங்களே வந்து பிரமிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க உங்களோட லைஃப்ல வந்து ஏற்படுத்திடுவீங்க. அதுக்கு உங்களோட ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்தா பரவாயில்லாம இருக்கும். ஸோ நீங்க உங்களோட பணத்தை சேஃபா வச்சுக்கிறதும், எதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், இது தேவையான்றதை பார்க்கறதும் கொஞ்சம் வந்து தேவை, முக்கியமான விஷயமா இருக்கு.
ஸோ இந்த டைமில் வந்து லேண்ட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த புக் பண்ணுறது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 6 to 7 மந்த்ஸ்ல எல்லாம் அது கம்ப்ளீட் ஆகி உங்களோட கைக்கு வர்றதுக்கு உண்டான சான்சஸும் நல்லா இருக்கு. மொத்தத்தில் வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறதுல எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ரொம்ப அருமையான ஒரு கோல்டன் டைமாக இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த லேண்டு, வீடு, அசையா சொத்துக்களில் போடுறது உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். லாங் டைமுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. படிக்கிறவங்களுக்கு இந்த டைம் தான் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த டைமில் படிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் நிறைய ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸு, அங்கே போகணும் இங்கே போகணும் இதெல்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஹோல்ட் பண்ணிடுங்க. படிக்கிறது தான் எனக்கு முக்கியம்ன்ட்டு நீங்கள் யாரும் உங்களை எதுவும் கேட்க போகிறதில்ல. நீங்களாம் நினச்சிக்க வேணாம், அச்சோ இங்கே போகலன்னா நம்ம தப்பாக நினச்சிக்குவாங்க, இங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க போகலன்னா தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம். ஏன்னா படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. சில நேரத்தில் வந்து நமக்கு நாமே டைமை தனியாக ஒதுக்குனாதான் நம்மளோட லைஃப்பில் க்ரோத் ஏற்படும். ஸோ எப்போவுமே க்ரௌடுக்குள்ளேயே இருந்துட்டு இருந்தால் உங்களால் வந்து ஷைன் பண்ணி காட்ட முடியாது. ஸோ அந்த தனிமை டைமை ரொம்ப பெட்டராக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நேரமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது ஒரு கோல்டன் டைமாக நீங்கள் நினச்சி உங்களோட லைஃப் க்ரோத்துக்கு ஒரு தனியாக இருந்து வந்து சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு யோசிங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு உண்டான மெசேஜஸ் இதுதான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரெய்கி லெவல் 1ஓட பேட்ச் வந்து ஜூன் 18 ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.